அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உலகில் அநியாயமாக ஒரு கொலை நடைபெற்றால் அந்த பாவத்தில் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் முதல் மகனுக்கு ஒரு பங்கு உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு நன்மையான செயலை துவக்கி வைத்தால் அதை பின்பற்றி யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களுடைய நன்மையில் நமக்கு ஒரு பங்கு உண்டு என்றும், நாம் துவங்கி வைக்கக்கூடிய காரியம் தீமையானதாக இருந்தால் அதை பின்பற்றி செயல்படக்கூடியவர்களுடைய பாவத்திலும் நமக்கு ஒரு பங்கு உண்டு என்றும் இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அந்த வகையில் உலகில் எங்கெல்லாம் அநியாயமான முறையில் கொலைகள் நடைபெறுகின்றனவோ அந்த பாவங்களில் உலக அளவில் முதல் கொலையை நிகழ்த்திய நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மூத்த மகனுக்கு ஒரு பங்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகின்றது. எனவே நாம் ஏதாவது ஒரு செயலுக்கு முன்மாதிரியாக இருக்கும் பொழுது அது நன்மையை பயக்கக்கூடியதா அல்லது தீமையை சேகரித்து தரக்கூடியதா என்பதை கவனித்து ஈடுபட வேண்டும் என்ற பாடத்தை இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.